குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யா சீடன். இன்று மீண்டும் ஒரு சிறிய காணொலியோட உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஏராளமான காணொலிகள் அன்னதானத்துக்கு உதவி செய்யுங்கள் என்கிற பேரில் போட்டிருக்கிறோம். நிறையா விமர்சனங்கள் எல்லாம் கடந்து மீண்டும் அந்த செய்தி வந்து கொண்டிருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. இது ரொம்ப செல்வ செழிப்பில் இருந்து நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அல்ல. தினமும் வரக்கூடிய அந்த நிதியுதவியில் இருந்து நடந்துட்டு இருக்கிறோம். சில பேர் அழைச்சு பேசுவாங்க, சாமி எங்களுக்கு ஆசை இருக்கிறது கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை, முடியல, ஒரு உதவி செய்றீங்களா? narpave யில இருந்து வெளியிடக்கூடிய காணொளிகளை பாருங்க, அது மற்றவர்களுக்கு பகிருங்கள். கட்டாயம் ஒவ்வொரு காணொளிகளும் உங்களுக்கு பலனுள்ளதாகவே இருக்கும். இந்த கொடுக்க முடியலன்னு சொல்றாங்க இல்லையா, அதெல்லாம் கொடுக்கணும்னு ஆசை இருக்கிறவங்க சில பேருக்கு கொடுக்கணும், வந்து இவ்வளோ தர்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்களால செய்ய முடியறதில்லை, மனம் அனுமதிப்பதில்லை. ஏன், இறைவனுக்கு செய்யறது என்பது பல தலைமுறைகளுக்கு சேரும் புண்ணியமாக அமையும். செய்வீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. காணொளிகளை பாருங்கள். இப்போ கீழே பிளே பட்டன்ல ஒரு காணொளி நான் கொடுக்குறேன், போட்டு மூணு நாள் ஆச்சு. அது இரநூறு முந்நூறு நெருங்கத்தான் முடியுது. ஒவ்வொரு காணொளிகளும் ஒரு ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து ஆயிரம் ரெண்டாயிரம்னு போகும், மூணாயிரம்னு போகுது. ஆனால் இந்த முழு காணொளிகள் போக மாட்டேங்குது. அப்படி ஒரு உதவி செய். பணம் கொடுக்க முடியவில்லை, உதவி செய்ய முடியவில்லை, நன்கொடை செய்ய முடியவில்லை, முடியவில்லை என்று நினைக்க வேண்டாம். காணொளிகளை பார்ப்பதால் எங்களுடைய யூடியூப்ல இருந்து வர்ற அரும் வருமானம், ஒரு மாசம் வர்ற வருமானத்தில் ஒரு ரெண்டு நாள், ஒரு மூணு நாள், ஒரு அஞ்சு அவ்வளோ கிடைச்சா கூட ரொம்ப மகிழ்ச்சியாக நாங்கள் செய்வோம். உதவி செய்த அனைவருக்கும் நன்றி. எங்களோட பார்வையாளர்களாக எங்களுக்கு உதவி செய்கிறவங்களுக்கு நன்றி, இது பகிரவங்களுக்கு நன்றி. நன்றி narpave. மீண்டும் சந்திப்போம். எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு ஞான சபையிலிருந்து சூர்யா சீடன்.